உள்ளவனா இரு. அப்பொழுது நீ நினைத்திருக்கிற காரியம் நடக்கும். அந்த காரியம் திரும்பி வரும். அந்த காரியம் திரும்ப கட்டப்படும். அந்த காரியம் அமையும். அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார். கைகளை மேல உயர்த்தி, என் வாயினால எந்த வார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். உங்களை தூசிக்கிறதுக்கு நான் யாரு? லதரம் கனதோரபா லதரபௌதஹதலரமா. ஓ, யாரோ ஒருத்தர் அப்படி சொல்லியிருந்தா கூட மன்னிப்பு கேளுங்க ஆண்டவரிடத்துல. முழு பலத்தோட மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் இன்னைக்கு சிலர் இடத்துல கர்த்தர் தீர்க்க தரிசனமா கர்த்தர் பேசிட்டே இருக்கிறாரு. கர்த்தர் தீர்க்க தரிசனமா கர்த்தர் பேசிட்டே இருக்கிறாரு. சொல்லுங்க முழு பலத்தோட, ஆண்டவரே இல்ல ஆண்டவரே இல்ல ஆண்டவரே, என்னை சுத்தி இருக்கிற எத்தனை பேர் அப்படி சொன்னாலும் இல்ல, நாங்க பயப்பட போறதில்ல, நாங்க பயப்பட போறதில்ல. நீர் செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க எங்களை தூக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க எங்களை தலை நிமிர பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா, அப்பா எப்படி வேண்டும் என்றாலும் நீர் எங்களுக்கு செய்வீர் என்று எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா.